வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் KadhaiNeram with preethi. பாட்டி தாத்தாவின் அன்பு ரகசியம். இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பேசப்போகிறேன். கிராமத்தில் ஒரு அழகான கூரைமனை. அந்த வீட்டில் தாத்தா பாட்டி 60 வருடங்களாக சேர்ந்து வாழ்ந்து வருகின்றனர். அவர்களின் உறவு காலத்தால் மந்தமானதல்ல, மாறாக இன்னும் புதுமையாகவே இருந்தது. ஒரு நாள் அவர்களின் குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றாக கூடியிருந்தார்கள். பேரன் தாத்தாவை கேட்டான், தாத்தா, நீங்கள் 60 வருடமாக சந்தோஷமாக இருக்கிறீர்கள், எப்படி சாதித்தீர்கள்? தாத்தா சிரித்தார். பாட்டி அவரை ஒரு பார்வை பார்த்தார்கள். பிறகு தாத்தா மெதுவாக சொல்லத் தொடங்கினார். பழைய காலத்தில் பொருட்களை களைந்து விட மாட்டோம், மாறாக அதை திருத்தி பயன்படுத்துவோம். அவர்கள் காதலித்து இல்லாமல் பெற்றோர் ஏற்பாடு செய்த திருமணம். முதலில் ஒருவருக்கொருவர் பழகிக் கொள்வதற்கே சில ஆண்டுகளானது. பாட்டி மிகவும் கோபமுடையவர். தாத்தா சிந்தனை செய்யும் நபர். இருவருக்கும் பல சண்டைகள். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர்கள் பிரிந்து போகவில்லை. ஒரு நாள் பெரிய சண்டை. பாட்டி கோபத்தில் வீட்டை விட்டு வெளியேற முயன்றார். அப்போது தாத்தா கதவை அடைத்துவிட்டு, நீ செல்ல வேண்டுமென்றால் சரி, ஆனால் நாம் சண்டை முடிக்க வேண்டும், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அந்த நாள் இருவரும் கதையறிந்தனர். சண்டை என்பது உறவை வலுவாக்கக்கூடியது என்பதை புரிந்து கொண்டனர். பிரிவு தீர்வல்ல, புரிதல்தான் முடிவாக வேண்டும். பேரன் கேட்டான், அப்போ திருமணத்திற்கான ரகசியம் என்ன? தாத்தா மெதுவாக சொன்னார், பொறுமை, புரிதல் மற்றும் எப்போதும் மற்றவரைப் போல் மாற்ற நினைக்காமல் அவரை அவர்கள் மாதிரியே நேசிக்கவும். அந்த இரவு பேரன் புரிந்து கொண்டான். மகிழ்ச்சி என்பது ஒரு சிறிய செயல், ஆனால் அதன் பின்புலத்தில் நிறைய காதல், புரிதல் மற்றும் பொறுமை இருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் அனுபவங்களையும் கீழே பகிருங்கள். நம்மை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.